கை தட்டு, கை தட்டுங்கப்பா. ம், வேற டக்கு அடிச்சிட்டியா? அடு அட்டை இந்த தம்பிக்கு அட்டையை கொடுத்துருங்க. ஆ, அடுத்து இல்லை ஓடு எடுத்துட்டீங்களா? இன்னொன்று
அந்த கண்ணு இப்பவே கொடுத்துருக்கலாம். எப்பா போகும்போது ஒன்றா கொடுத்துருப்பா, அப்படியே ஒன்றா கொடுத்துருப்பா. இல்லை, அந்த ஸ்வீட் கொடுக்கும்போது இது கொடுக்கல, ஒன்று கொடுத்துருங்க. கோழிது இப்போதான் அப்படியே ஒன்றா கொடுத்துருங்க. சார் என்ன கீழே சார் சார் என்ன கீழே இருக்கு? ஏன் மழை வராது,
ஆ ஆ ஆ.
மழை மழை வராது, மழை வராது. முடிச்சுட்டு போகலாம். முடிச்சு அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். ஆ இல்லை, அப்படியே ஒன்றா கொடுத்து ஒன்று எடுத்து கண்ணை பாப்பா பாப்பா கண்ணை வைக்கிறேன். அண்ணே கலந்து கொடுத்து. இல்லை இல்லை, மாதுளை இது
இந்த நிகழ்வுக்காக வருகை தந்து சிறப்பித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு அண்ணன் சுரேஷ் ஆசிரியர் உங்கள் மத்தியிலே மாணவ செல்வங்களுக்கு கல்வி பயில ஒரு சில ஆலோசனைகளையும் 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 கருத்துக்களையும் உங்கள் மத்தியிலே பதிவு செய்ய அன்போடு அழைக்கின்றேன். சார் மேலே வாங்க சார். என்ன போயிடலாம் வாங்க சார். ஒரு நிமிஷம்.
நம்ம இந்த இது காலேஜை பற்றி பேசிட்டு ஃப்ரீயாக சொல்லித்தரேன்னு சொன்னோம்ல, பிள்ளைங்க
வாங்கினவங்க மட்டும் பேக் பேக்கு வாங்கினவங்க மட்டும் வாங்க, மேலே வாங்க கொஞ்சம். மற்றவங்க வாங்க, மேலே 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 வாங்க.
இதோ ஆசிரியர் சுரேஷ் ஆசிரியர் அவர்கள் இதோ உங்கள் மத்தியில் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்கள்.
அனைத்து உள்ளங்களுக்கும் மீண்டும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஔவையார் அவர்கள் சொல்வார்கள், நல்லார் ஒருவர் உளாரெனில் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மாமழை என்று சொல்வார்கள். அந்த கூற்றுக்கு ஏற்றவாறு இந்த உலகத்திலே யாரோ ஒருவர் ஒரு நல்ல செயலை செல்வது அந்த செயல் அனைவருக்கும் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதற்கு ஏற்றாற் போல நமது அன்பு சகோதரர் அவர்கள் உலகத்தில் உள்ள அனைத்து நல்ல உள்ளங்களை எல்லாம் சமூக ஊடகங்களின் வாயிலாக தொடர்பு கொண்டு முடிந்த வகையில் ஏழை எளிய குடும்பங்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வருகிறார்கள். அவர்களுடைய இந்த பணியானது இந்த மக்கள் தொண்டை மகேசன் தொண்டு என்று சொல்வதுண்டு. மக்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு நேரடியாக கடவுளுக்கு செய்யக்கூடியது இணையானது என்ற கூற்றுக்கு இணங்க மக்களாக வீட்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தம்பி அவர்களின் கரங்கள் மூலமாக இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. இதை கல்வி உபகரண விழா என்று ஒற்றை வார்த்தையில் சொல்லிவிட முடியாது. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து என்று வள்ளுவ பெருமான் அவர்கள் சொல்லியுள்ளார்கள். இன்றைக்கு வழங்கக்கூடிய இந்த கல்வி உபகரண விழா என்பது அந்த மாணவ பருவங்களுக்கு பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இதன் மூலம் நீங்கள் நல்ல கல்வியை பயின்று உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் சிறப்பாக செதுக்கிக் கொள்ள முடியும். ஆக நீங்கள் நல்ல நிலையை அடைகின்ற பொழுது உங்களுடைய ஏழு ஏழு தலைமுறையும் நன்றாக அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.